பாடுமீன் விளையாட்டுக் கழக அனுசரணையுடன் குருநகர் கதீசன் காட்வியார் நடாத்தும் 7 பேர் கொண்ட உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டி குருநகர் பாடிமீன் விளையாட்டுக் கழக மைதானத்தில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அமரர்களான பி. பெரியதம்பி, பெரியதம்பி காணிக்கமரியை தங்கம், சேவியர் மேரி ரோஸ், சேவியர் சுபாஜனா ஆகியோர்களின் ஞாபகார்த்தமாக இச்சுற்றுப் போட்டி 2025ஆம் ஆண்டு முதல் முறையாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இப்போட்டிகள் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உள்ளூர் வீரர்களின் திறமைகளை வெளிக்கொணரும் முகமாகவும் பாடுமீன் விளையாட்டுக் கழகத்துக்கு புதிய அங்கத்தவர்களை இணைத்துக் கொள்வது தொடர்பாகவும் இப்போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இப்போட்டியில் நாளைய தினம் அரையிறுதி ஆட்டத்தில் செல்வமாதா விளையாட்டுக் கழகத்தினை எதிர்த்து சீஸ்டார் விளையாட்டுக் கழகமும், ஜேம்ஸ் வாரியர்ஸ் விளையாட்டுக் கழகத்தினை எதிர்த்து கார்மெல் பாய்ஸ் விளையாட்டுக் கழகமும் மோத உள்ளன. நாளை மறுதினம் சனிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு இறுதியாட்டம் இம்மைதானத்திலே இடம்பெற இருக்கின்றது. ஆகவே அனைவரும் இந்த இறுதியாட்டத்தில் கலந்து கொண்டு இந்த விளையாட்டை சிறப்பாக கண்டுகளிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.